ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதிக்கு ஒரு வழியா Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அதாவது இன்னையிலிருந்தே பாதுகாப்பு கொடுக்கறத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தளபதி வீட்டில் பாதுகாப்பு வீரர்கள் இருக்கிற மாதிரியான போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அண்டு மொத்தம் எட்டு முதல் பதினோரு பேர் கொண்ட துப்பாக்கி ஏந்திய மத்திய ரிசர்வ் படை கமாண்டோக்கள் சுழற்சி முறையில் பாதுகாப்பு கொடுப்பாங்களாம். ஸோ நீண்ட நாள் ஆலோசனைக்கு பின் ஒரு வழியா பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க. அண்ட் இந்த வீரர்களுக்கான செலவு எல்லாமே கவர்மெண்டோட தான். ஒரு மாசத்துக்கே இதுக்கு லட்சக்கணக்கில் ஆகும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதாவது ஒரு மாசத்துக்கு அதுக்கான செலவு மட்டுமே பத்து டு பதினஞ்சு லட்சம் ஆகும். ஏன்னா அந்த பாதுகாப்பு வீரர்களோட சேலரி, அவங்க பயன்படுத்துற வெஹிக்கிள்ஸ், தென் அலோவன்ஸ், லாஜிஸ்டிக்னு நிறைய செலவாகும். அண்ட் சில பேர் பார்த்தீங்கன்னா மக்களோட வரி பணத்தை யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. ஆக்சுவலி தளபதி தான் வரி கட்டுறாரு. அண்ட் அவர் கட்டுற டாக்ஸுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இவ்வளவு வருஷங்கள் அண்ட் இதுக்கப்புறம் அவர் கட்ட போற டாக்ஸுக்கு செலவு பண்ணி பாதுகாப்பு கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதுவும் எப்போ பாலிடிக்ஸ்க்கு என்ட்ரி ஆனாரோ இதுக்கப்புறம் அவருக்கு நிறைய த்ரெட்ஸ் இருக்கும். அதுவும் இன்னைய தேதிக்கு தமிழ்நாட்டோட மோஸ்ட் செலிபிரேட்டட் பொலிட்டிஷியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நடக்கணும்னா அது தளபதி கையில தான் இருக்கு. அதாவது தளபதி தனியா ஜெயிக்க இன்னும் கொஞ்சம் வேலை பண்ண வேண்டி இருக்கு. அண்ட் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சாருன்னா டெஃபினட்டா ஆட்சி மாற்றம் நடக்கும்ன்றது இப்போதைய நிலைமை. ஸோ தமிழ்நாட்டோட most important political player Thalapathy தான் இப்போ. ஸோ அதனால இந்த Y பிரிவு பாதுகாப்புன்றது கட்டாயம் தேவைதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தளபதி வெளியில வரும்போது பார்க்கவே பாதுகாப்போட பயங்கரமா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.